எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரமன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அதிசயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்வது உங்கள் ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய கிரக நிலவரம்: உத்தராயண காலம், விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று வைகாசி விசாகம், ரொம்ப சிறப்பான நாள் இன்னைக்கு. ஓகேங்களா? ஆங்கில தேதி 9/6/2025. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி காலை 10:40 வரை, பின்பு சதுர்தசி திதி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் மாலை 4:40 வரை, பின்பு அனுச நட்சத்திரம். இன்றைய யோகம் சிவம் மதியம் 1:40 வரை, பின்பு சித்த யோகம். கரணம் தைத்துளை கரணம் காலை 10:40 வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் மாலை 4:40 வரை ரேவதி நட்சத்திரம், பின்பு மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சுக்கிர பகவான், ரிஷப ராசியில் சூரிய பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நேற்றுக்கு ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் பூச நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்ல விட்டுட்டேன். ஸோ இந்த பூச நட்சத்திரம் அன்னைக்கு ஓகேங்களா, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா பொது ஜன வசியம் ஏற்படும். அது என்ன சார் பொது ஜன வசியம் அப்படின்னா, இப்போ அரசியலில் இருக்கிறவங்க அந்த மக்களை கவரணும். ஓகேங்களா? அப்போ இந்த பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு சிவன் கோயிலில் இருக்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்கள் கட்சிக்கு தேவையான தொண்டர்கள் புதுசாக வருவாங்க. அதே மாதிரி யூடியூப் வச்சு நடத்துகிறவங்க, அந்த ஜனவசியம் வந்து ஏற்படும். இப்போ சினிமாவில் நடிக்கிறவங்க, நாடகத்தில் நடிக்கிறவங்க, பொது ஜனங்களை வந்து கவரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அனைத்தும், இப்போ உணவு தொழிலில் இருக்கிறவங்க அல்லது உணவு தயாரிக்கக்கூடிய தொழிலில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணால் அந்த ஜனவசியத்தை வந்து ஏற்படும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம் பார்க்க போகிறோம். இந்த படிச்சுக்கிட்டு வந்து படிப்பு தடைப்பட்டு போயிடும். சில பேர்த்துக்கு காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், போக முடியாமல் போயிடும். ஒரு மாதம் 2 மாதம் அப்படிங்கிறது வந்து தடைப்பட்டு போயிடும். தடைப்பட்ட பிறகு மீண்டும் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து ஸ்கூலுக்கு போகிறது அல்லது காலேஜுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த போகக்கூடிய நாள் இந்த ஆயில்ய நட்சத்திரமா இருந்துச்சுனால் அந்த கல்வி தடைப்படவே படாது. நல்லா புரிஞ்சுங்க. காலேஜில் பிரேக்கப் ஆயிடுச்சு, இந்த மாதிரி எந்த ஒரு செயல் நடந்தாலும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டீங்கன்னா கல்வி தடைங்கிறது உங்கள் லைஃப் லாங்காக வராது. ஃபுல்லாக படித்து முடிச்சிருவீங்க ஒன்று. அதே மாதிரி வந்து அடிக்கடி வந்து விபத்து ஏற்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை கடனே குறையில அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு ராமேஸ்வரத்துல போயிட்டு சேது சமுத்திரத்துல வந்து குளிச்சிடணும். குளிச்சுட்டு அங்கே உள்ள ராமநாதர் சுவாமியை வந்து வழிபட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா, ரெகுலராக மாதம் மாதம் இல்லை 3 மாதம் ஒரு தடவை போயிட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கடன் குறையும், விபத்து வந்து குறையும். அதே மாதிரி வந்து சர்ப்ப தோஷம் ஜாதகத்துல வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ராகுகே தோஷம்பாங்க, சர்ப்ப தோஷம்பாங்க. இந்த மாதிரி எந்த தோஷமா இருந்தாலும் தேவி பட்டணம் போய் அங்க உள்ள சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாவே உங்களுக்கு இந்த சர்ப்ப தோஷம் வந்து நீங்கும். தேவி பட்டினம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இந்த ஜோதிட குறிப்பு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த ஒவ்வொரு நாளும் ஜோதிட குறிப்பு சொல்றதை நோட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு எது தேவையோ அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு அதை கண்டிப்பாக செயல்படுத்துங்க. கரெக்டாக பிளான் பண்ணிக்கிங்க. இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக இதுதான் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ நட்சத்திரத்தெல்லாம் நோட் போட்டு எழுதிக்கிங்க. அது காலண்டரில் பாருங்கள். அடுத்த மாதம் இந்த நட்சத்திரத்துக்கு இது நம்ம செஞ்சே ஆகணும்னு பண்ணுங்க. 100% வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஓகேங்களா? இந்த புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து என்னென்னா, இந்த ராஜநிலை அதிர்ஷ்ட எண்ணுங்கிறது வந்து என்னென்னா, கிரகத்தோட எண்ணெய் தான் உங்களுக்கு வந்து தினைக்கே கொடுக்குறோம். நீங்கள் டெய்லி ராசி பலன் பார்ப்பீங்க. அதில் நீங்கள் நன்மை உண்டு, தீமை உண்டு, வெற்றி உண்டு, தோல்வி உண்டு, பகை ஏற்படும், இந்த மாதிரிலாம் நிறைய வரும். ஆனால் அதில் நம்ம மாற்ற முடியாது. ஆனால் உங்களை மாற்றக்கூடிய அமைப்பு இந்த ராஜநிலைக்கு எண் உண்டு. ஓகேங்களா? இந்த ஒன்லி இந்த செலவு மட்டும்தான். இந்த மார்க்கரை வாங்கி வச்சுங்க. தினைக்கும் கொடுக்கக்கூடிய ராசி எண்ணை வந்து உங்கள் கையில் எழுதிட்டு வாங்க. நான் இப்போ என்னோட ராசிக்கு எழுதியிருக்கிறேன். இது நான் லைஃப் லாங் எனக்கு தேவையானது நான் எழுதியிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு தேவையானது லைஃப் லாங் வேணும்னா கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கணும். குரு காணிக்கை கண்டிப்பாக உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி செல்ஃபோன் என்ன கரெக்டாக வச்சுக்கிறது, 4 டிஜிட் ஏடிஎம் நம்பர், பின் நம்பர் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டாவே உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையும்.
மேசராசி நண்பர்களுக்கு உண்டான ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 72. இன்னும் பயன்படக்கூடிய எண் வந்து 72. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97. கடக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 93. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.